அறமும் அன்பும் தான் சமுதாயத்தின் அடித்தளமாக அமைய வேண்டும் என்பதுதான் வள்ளுவத்தினுடைய பார்வை. அறத்தையும் அன்பையும் அடிப்படையாக கொண்டு சமூக வாழ்வு சமைக்கப்பட வேண்டும் என்பது ஒன்று. வறுமையற்ற சமுதாயம் அமைய வேண்டும், அதே நேரத்தில் வன்முறையற்ற சமுதாயமாகவும் அது இருக்க வேண்டும். இது வள்ளுவனுடைய பார்வை. சாதி மதங்களை கடந்து கடவுள் வழிபாடு கொண்டவனாக இருக்க வேண்டும். எனவே வள்ளுவனை நீங்கள் ஒரு சாதி சார்ந்து கொண்டு போய் நிறுத்த முடியாது, ஒரு மத சிமிழுக்குள் அடைத்து விட முடியாது. ஆனால் கடவுளை அவன் நம்பி இருக்கிறான். கடவுள் வழிபாடின் அவனுக்கு நிரம்ப நம்பிக்கை இருந்திருக்கிறது. கடவுள் வழிபாடு என்றால் என்னவென்றே அறியாத நீங்கள் போலி நாத்திகம் பேசுவதிலேயே பெருமை வந்து சேர்வதாக தவறான புரிதலோடு நடக்கக்கூடிய நீங்கள் எல்லாம் இதை அறிவு வணக்கம் என்று சொல்லி எழுதுகிறீர்களே, இது எந்த வகையில் நியாயம்?